بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم ان <applause> نستغفره <applause> ونقول الله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من, من يهدي الله فلا مضل له من يضلله فلا خال له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اغتنا في القلم الكريم وفرقان قَوْلُ اللَّهِ من الشيطان بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنا اتقوا الله وصدقوا كلمه تبلا تومتن الا وانتم مصين يا صا متقون الذين يذارون لبي الله ان الله معكم اكيد يا يوم الذين منكم فقولوا قولا سمينا بسم الله كنمركم يغفر لكم ذنوبكم وما يجر لكم رسولا فغفتا فسمعكم ابيكم ان الذال الادي كتاب الله ومقصد الحديث وعلي محمد الأمور وكل مُرَدَاسَةٍ بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار إلا الله جل دلالة سلحية أمير نعم الله من அவருடைய அருளை நிறைவேற்றுவதற்கு நிற்பதற்காகவும் மேலும் அவனது தூய்மையான பாகத்தை அதன் தூய்மையான வடிவிலை அறிந்து அதன்படி நடப்பதற்காகவும் நாம் எல்லாம் இங்கு முன்வைக்கின்றோம் வல்ல அம்மா நமக்கு அருமுறைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாகவும் நவீனாயம் சமலாயசம் அவர்கள் எந்த உரையை துவங்கினாலும் முதல்ல அல்லாவை போற்றி போடக்கூடிய இந்த உதவி தெரிகின்றேன் அவரிடத்தில் பாவமணிப்பு தெரிகின்றேன் அவனே நாயகன் அவனையே வணங்கி அவனே வணக்கத்திற்குரிய நாயகர் என்று அவனை கருத்துக்கிறார் அவன்தான் அவனுடைய உண்மையான கூடுதலாக அடிமையுமாக நபிகள் நாயகர் சல்லாஹ் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அந்த செலவாகும் அதே போன்று மூன்று வசனங்கள் அந்த முதல் வசனம் என்ன சொல்றது கேட்டீங்க நீங்கள் முஸ்லிம்களாக பூமியர்களாக வாழ்வது முக்கியம் அல்ல நீங்கள் மன்னிக்கும் நிர்வாகிய முஸ்லிம்களாக நன்றி மன்னித்து விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வசனமும் அதே போல நமக்கு மத்தியில எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் உயர்வு தாழ்வுகளும் கற்பிக்கக்கூடாது காரணம் என்ன அறிவாலையோ பொருளாதாரத்தாலையோ அல்லது அழகினாலையோ அல்லது வெள்ளை கருப்பினர் என்ற அந்த நிறத்தினாலையோ நாம் உயர்ந்தவர்கள் என்ற அந்த பாகுபாடை காணக்கூடாது காரணம் என்னவென்றால் அல்ல ஒரே ஒரு ஆத்மாவை ஆதமலை படித்து அவர்களிலிருந்து அவருடைய துணையை படித்து அதிலிருந்து அந்த உலகத்தை வெளியே வெளியே செய்திருக்கின்றார் அதனால் நாம் என்ன பண்ண முடியாது யாரையும் உயர்ந்தவர் என்றோ தாழ்வர் என்றோ இந்த இன வேறுபாடு மொழி வேறுபாடு அல்லது இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்திரன்

நபிகள் நாயகம் சரலாவிசன் அவர்கள் இதை அப்படியே சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க வார்த்தை என்றால் அல்லாவுடைய வார்த்தை தான் குரான் தான் வேதம் தான் அதுக்கு அடுத்தபடியா வழிகாட்டு என்றால் என்னுடைய வழிமுறை தான் சுண்ணா சொல் செயல் அதிகாரம் என்று அது நிவாரத்தாக இருந்தாலும் சென்றது சரிதான் வணங்க வழிபாடுகளாக இருந்தாலும் சென்றால் இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற அந்த செய்திகளை நமக்கு என்ன செய்வாங்க ஆரம்பத்திலேயே சுருக்கமாக சொல்லிட்டு

ஒரு மனித அல்லாவது பூமியில அவர் நாட்கள் வாழ்ந்தார் அடிப்படை பாதி அதை விட கூடுதலாக அடிப்படைத்தான்னு சொல்வார் இல்ல இல்ல சில மணி நேரங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்த சொல்வார் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமணில பருவி நாட்டில இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவு நாள் அளித்தீர்கள் என்று கேள்வி கேட்குறீங்க பண்ணுறது அதற்குரிய பதில் வந்து இதுவாக தான் என்ன இருக்கும் ரொம்ப உயர்வு என்ன சொல்லுவாரு ஒரு சில மணி நேரங்கள் தான் இந்த உலகத்தின் பார்க்க சொல்லுவாங்க அப்ப இந்த உலக

எல்லா அத்தாட்சிகளையும் சான்றிதழையும் வந்தவர்களையும் பார்த்து படைக்கப்பட்ட எங்க வேணாலும் இந்த மரத்தில் பக்கம் என்று யாருன்னு சொன்னா முதல் மனிதர் எல்லாவற்றையும் எல்லாவிட ஒரு அறிவியலாளர்கள் கொடுக்கப்பட்ட மனிதர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதம ஆதமலை

சங்கடங்கள் <Sessizipan> ஏற்படுவது <Sessizipan> <Sessizipan> குடும்பமாக இருந்தால் வியாபாரமாக இருந்தால் நாம் வந்து இடம் கடைபிடித்து கொண்டு போனோம் எதாவது எந்த முதல் மனிதராகவும் இருக்கிறார் முதல் தூதராகவும் இருக்கிறார் ஆங்கேஸ்வரம் தான் இந்த மனித சமுதாயத்திற்கு தந்தையாகவும் முதல் செய்தியை செய்தியை பெற்று தூதராகவும் இருக்கிறார் என்ற செய்திய நம்ம புராணிகளுக்கும் அதிசயமிருந்து தச்சுக்கலாம் அதுக்கு பிறகு பார்த்தோம்னா நூகலேஸ்வரம் அவர்களும் அதே ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தூதராக இருந்தார் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே அவர்கள்

அபாது உல்லாவிடாயதே வணமtakingம் இhalf ப chips chips சுத்த chips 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 அவர்கள் மற்ற விஷயத்தான் தூக்கி போட்டுவாங்க அல்லாவுடைய சொல்லுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்பதை நினைவூட்டும் விதமாக தான் அங்கே சடங்கு சம்பிரதாய

நமக்கு அல்லாவுடைய தூதர் எடுத்து காட்டிட்டு ஏதாவது செய்திருக்கு நம்மளால சொல்லுவோம் சொல்லுவோம் நம்மளுக்கு செய்திருக்காரு அல்லாவுடைய தூதர் எதையெல்லாம் குரான் சொல்லியிருக்கிறார்களோ அது எந்த செய்தியா இருக்கும் வீட்டில் வீணான பேச்சுகளிலும் வீணான செயல்களும் ஈடுபடாதீர்கள் என்று குரான் வசூல் சொல்லுது அல்லாவுடைய தூதர் தமிழ் நாயகம் சரதாரசு மாடத்தில் நாம் வீணான பேச்சையோ வீணான செயல்களையோ நான் பார்க்க முடியுமா கேட்டுக்கொண்டு எது எடுத்துப்பட்டால் அல்லாவுடைய சொல் பிரகாரம்

அப்ப அந்த சூழ்நிலையிலே அவங்களுக்கு கேட்டு